மின்சார கட்டணம் என்பது இலங்கை மக்களுக்கு மிகவும் சுமையான ஒரு விடயம். சில வேளைகளிலே மின் கட்டணத்தை நாங்கள் ஒரு நாள் உரிய திகதியில் கட்ட தவறினாலும் அடுத்த நாள் நாங்கள் கட்ட வேண்டிய தொகைக்கு மின் கட்டணத்துக்கு வட்டி மதிப்பிடப்பட்டு எங்களது தொலைபேசிகளுக்கு அந்த தகவல் வந்து சேருகிறது. இந்த அடிமட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் மின்சார கட்டணத்தை செலுத்துவதற்கு மிகவும் சிரமப்பட்டு அந்த மின்சார சபைக்கு அதிகரித்த கடனை செலுத்த வேண்டிய சூழ்நிலைகளிலே இருக்கின்றார்கள் என்பது இங்கு பலரும் அறிந்த ஒரு உண்மை. மின்சார சபைக்கு இப்பொழுது நட்டமா, அதற்கான செலவீனங்கள் மிக அதிகமா, ஆகவே மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும். இலங்கை மின்சார சபை மின்சார விநியோகத்தில் இலங்கையில் சீரான நடைமுறைகளை பின்பற்றுகிறதா? அப்படியானால் இலங்கை மின்சார சபைக்கு நட்டம் என அடிக்கடி மின்சார கட்டணத்தை உயர்த்துவதன் நோக்கம் யாது? இப்பொழுது மீண்டும் ஒரு முறை மின்சார கட்டணத்தை ஆறு தசம் எட்டு வீதத்தால் அதிகரிப்பதற்கு அனுமதியை கோரி நிற்கிறது மின்சார சபை. இப்பொழுது பொதுமக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழு இது தொடர்பான கருத்து அறிதல் செயற்பாடு ஒன்றை முன்னெடுத்து செல்கிறது. என்னதான் நடக்கிறது என்று பார்க்கலாம். நாங்கள் மின்சார கட்டணம் என்பது இலங்கை மக்களுக்கு மிகவும் சுமையான ஒரு விடயம். ஏற்கனவே இலங்கையின் மக்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை தரம் என்பது வெவ்வேறு மட்டங்களில் இருக்கிறது. அதி உச்ச வசதி படைத்தவர்களை நாம் காண முடியும். அதே நேரம் ஒரு மின் குமிழுக்கேனும் மின்சார கட்டணத்தை செலுத்துவதற்கு இடர்படுகின்ற மக்களை நாங்கள் காண முடியும். இந்த அடிமட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் மின்சார கட்டணத்தை செலுத்துவதற்கு மிகவும் சிரமப்பட்டு அந்த மின்சார சபைக்கு அதிகரித்த கடனை செலுத்த வேண்டிய சூழ்நிலைகளிலே இருக்கின்றார்கள் என்பது இங்கு பலரும் அறிந்த ஒரு உண்மை. இப்பொழுது மீண்டும் ஒரு முறை ஆறு தசம் எட்டு வீதத்தால் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க மின்சார சபை முயற்சி செய்கிறது. இந்த மின்சார கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பிலே சாதாரணமாக ஒரு மின்சார கட்டணம் செலுத்துவதாக மட்டும் நாங்கள் பார்க்க முடியாது. மின்சார கட்டணத்தை அதிகரித்தால் ஒருவர் மின்சார கட்டணத்தை செலுத்துகின்ற அதே நேரம் பல்வேறு உற்பத்தி துறைகள் பாதிக்கப்படும் என்பதை நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். அதாவது இந்த மின்சார கட்டணம் அதிகரிக்கின்ற பொழுது இப்பொழுது பேக்கரி உரிமையாளர்கள் முன்பு போல் இப்பொழுது மர அடுப்புகளை வைத்து பேக்கரி உற்பத்திகளை மேற்கொள்வது இல்லை. எல்லோருமே நவீனத்துவத்துக்குள் வந்து மின்சார இலத்திரனியல் செயற்பாடுகளூடாக பேக்கரி உற்பத்திகளை மேற்கொள்கிறார்கள். இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது? பேக்கரி உற்பத்தி, அதாவது அடிமட்ட மக்களுடைய பான் விலை அதிகரிக்கப் போகிறது. இதே போல விவசாயிகள் தமது நீர் இறைக்கும் இயந்திரங்களை மின்சாரத்திலேயே பயன்படுத்துகிறார்கள். அப்படியானால் விவசாய நடவடிக்கைகளுக்காக மின்சார பயன்பாடு அதிகரிக்கின்ற பொழுது, மின்சார கட்டணம் அதிகரிக்கின்ற பொழுது விவசாய உற்பத்தி பொருட்களுக்கும் நாங்கள் என்ன செய்ய வேண்டி வருகிறது? உற்பத்தி பொருட்களுடைய விலைகளை அதிகரிக்க வேண்டி வருகிறது.
இதே போல பல்வேறு விடயங்களை நாங்கள் பார்க்க முடியும். சாதாரணமாக கைத்தொழில் சிறு கைத்தொழிலாளர்களும் இந்த மின்சார இயந்திரங்களை பயன்படுத்தியே தமது பொருட்களை உற்பத்தி செய்து வருகிறார்கள். அடுத்ததாக அரிசியை உற்பத்தி செய்கின்ற மில் உரிமையாளர்கள் மின்சார இயந்திரத்தை பயன்படுத்தியே அரிசியை உற்பத்தி செய்கிறார்கள். அவ்வாறு மில் உற்பத்தியாளர்களுக்கு மின் கட்டணம் அதிகரிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் அரிசியின் விலையை அதிகரிக்க வேண்டிய நிலைப்பாடு ஏற்படும். இப்பொழுது சாதாரண மக்களுக்கு அரிசி மிகவும் தட்டுப்பாடாக அல்லது விலை உயர்ந்ததாக சுமையை ஏற்படுத்தும். இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகளை இந்த மின்சார கட்டண அதிகரிப்பு சாதாரண மக்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். இந்த மின்சார கட்டண அதிகரிப்புக்கு மின்சார சபை கோருகின்ற ஒரே ஒரு விடயம், மின்சார சபைக்கு இப்பொழுது நட்டமா, அதற்கான செலவீனங்கள் மிக அதிகமா, ஆகவே மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும். இதுதான் மின்சார கட்டணம் அதிகரிப்பு தொடர்பாக மின்சார சபை சொல்லுகின்ற நியாயம். ஆனால் நாங்கள் இப்பொழுது ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். இந்த மின்சார சபை பல்வேறு இவர்களுடைய சேவைகளை வழங்குவதற்காக தனியாருக்காக பல்வேறு சேவைகளை ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு மின் கம்பங்களை தட்டி நிற்கும் மரக்கொப்புகளை வெட்டுவதற்காக தனியார் துறைக்கு ஒப்பந்தம் செய்து வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கொப்புகளை வெட்டி விழுத்துவதற்கு மட்டுமே அவர்களுக்கு வேலை. அந்த கொப்புகளை வெட்டி விழுத்துவதற்கான அந்த ஒப்பந்த கம்பெனிகளுக்கு பெருமளவான தொகை பணம் வழங்கப்படுகின்றது. இது அவர்களுடைய ஒரு மிகை செலவாக நாங்கள் பார்க்க முடியும். அந்த தொகை பணம் என்பது அந்த கம்பெனிகளோடு கலந்துரையாடுகின்ற பொழுது மிகவும் ஆச்சரியம் தரக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தால் மின்மானி வாசிப்புக்கும் தனியாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக ஒவ்வொரு வீடுகளிலோ நிறுவனங்களிலோ இருக்கக்கூடிய மின்மானிகளுடைய வாசிப்பு, அதனுடைய தரவுகளை பெறுவதற்காக தனியார் கம்பெனிகள் வருகின்றன. அவர்களுக்கு பெருமளவு நிதி வழங்கப்படுகிறது அந்த வாசித்து தரவுகளை பெற்றுக் கொள்வதற்காக. மின் இணைப்புக்கு கட்டணம் வழங்க வேண்டியிருக்கிறது, மின் துண்டிப்புக்கு கட்டணம் வழங்க வேண்டியிருக்கிறது, துண்டிக்கப்பட்ட பின் மீள இணைத்தலுக்கு கட்டணம் வழங்க வேண்டியிருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற அதே நேரம் சில வேளைகளிலே மின் கட்டணத்தை நாங்கள் ஒரு நாள் உரிய திகதியில் கட்ட தவறினாலும் அடுத்த நாள் நாங்கள் கட்ட வேண்டிய தொகைக்கு மின் கட்டணத்துக்கு வட்டி மதிப்பிடப்பட்டு எங்களது தொலைபேசிகளுக்கு அந்த தகவல் வந்து சேருகிறது. இவ்வாறு மிக பெருந்தொகையான வருமானத்தை மக்கள் மத்தியிலே இருந்து பெற்றுக்கொண்டு அவ்வளவு சுமையை மக்களுக்கு சுமத்தி கொண்டு மீண்டும் ஒரு தரம் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பது என்பது எந்த வகையிலும் நியாயமானது ஒன்று அல்ல. இதனால் பாதிக்கப்பட போவது சாதாரண மக்களே. மிக உயர்ந்த தரத்திலே இருக்கக்கூடிய வியாபாரிகள், வணிகர்கள் இந்த கட்டணத்தை செலுத்தினாலும் அவர்களும் தமது சேவை கட்டணங்களை அதிகரிக்கின்ற பொழுது சாதாரணமாக அனைத்து தரப்பு மக்களும் இதிலே பாதிக்கப்பட போவது உறுதி. எனவே இந்த மின்சார கட்டணம் அதிகரிப்பு தொடர்பிலே பொது பயன்பாட்டு ஆணைக்குழு ஒரு நியாயமான தீர்மானத்தை அரசுக்கு வழங்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதேவேளை மற்றொரு செய்தியை நாங்கள் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். தற்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி ஆட்சிக்கு வருவதற்கு முதல் தேர்தல் மேடைகளிலே ஒரு குறித்த விஷயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது மக்களுக்கு சேவை வழங்குதல் தொடர்பாக தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எவ்வாறான சேவைகள் நியாய வழங்குவோம் மக்களுக்கு என ஒரு தகவல்களை வழங்கியிருந்தார். அதிலே அவர் குறிப்பிட்ட பிரதானமான விடயங்களில் ஒன்று, இப்பொழுது இருக்கின்ற மின்சார கட்டணத்தை மூன்றில் இரண்டால் குறைத்து மக்களுக்கு சகாய விலையில் மின்சாரத்தை வழங்குவோம் என்று கூறியிருந்தார். இப்பொழுது அந்த வாக்குறுதிக்கு என்னவாயிற்று என்ற ஒரு கேள்வியும் எங்கள் முன் வந்து நிற்கிறது. அந்த ஜனாதிபதியினுடைய அந்த தேர்தல் வாக்குறுதியை கடந்து மின்சார சபை இந்த தீர்மானத்துக்கு வருகிறது. அப்படியானால் எதிர்காலத்திலே இந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளுடைய உண்மைத்தன்மை என்னவாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு மக்களுக்காக இந்த விடயத்தை மீண்டும் ஒரு முறை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.